இப்ப விஜய் வந்தா அந்த ஓட்டு வாங்கிட்டு போக போறாரு, அவ்வளவுதான்.
இது பிஜேபியோட கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். அப்ப நீங்க சட்டமன்ற தேர்தல்ல வந்து வெறும் 11,000 தான் வித்தியாசம் காமிக்கிறாங்க.
ஆமா,
ஆனா எம்பி தொகுதியில வந்து இப்ப கமல் கட்சியோட ஓட்டு தான் இப்ப எங்க போகுதுன்னு தெரியல.
சரி,
இப்ப இந்த மைனாரிட்டி ஓட்டுஸ் அங்க நிறைய இருக்கும் போல. பிஜேபியோட admk சேர்றப்ப ஓட்டு குறையுது, தனித்து நிக்கிறப்ப admk க்கான ஓட்டு அதிகமாகுது.
அதிகமாக.
அவங்க நீங்க சென்னைக்கு வந்துருங்க, எழும்பூர்ல வந்து நில்லுங்கன்னு சொல்லி இப்ப சேகர் பாபு சைட்ல இருந்து ப்ரெஷர் பண்றதா, தனித்து அதிமுக நின்னதுனாலதான்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து பேசுவதற்காக நம்முடைய பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்ட இன்னைக்கு எந்த தொகுதி சம்பந்தமா பேசுறாங்கிறதை கேட்போம். நம்ம வாங்க போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மக்களவை தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி.
ம்.
இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளான மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, அதே போல் அதிமுக எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, பாஜக எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ம். ம்.
அதற்கு முன்னாடி நம்ம வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை சேர்ந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, நாம் தமிழர் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, அதே போல மக்கள் நீதி மய்யம் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
வாங்கிருக்கு.
இந்த வித்தியாசங்களை எல்லாம் பார்த்துட்டு யாருக்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை வந்து நம்ம இதை சொல்ல போகிறோம்.
ம்.
நம்ம முதல்ல வந்து 2024 ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தேர்தலில் யார் வெற்றி பெற்றது அப்படின்னா திமுக கூட்டணியில திமுக சார்பில் போட்டியிட்ட TR Balu வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுக அங்கு தோல்வி அடைஞ்சிருக்குது. இப்ப TR Balu வாங்கிய வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 7,58,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் வந்து பிரேம்குமார் என்பவர் வந்து 2,71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ் இங்க போட்டி போட்டிருக்குது.
ஓகே.
அவங்க வந்து 2,10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட டாக்டர் ரவிச்சந்திரன் வந்து 1,40,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் பதிவான வாக்குகள்.
ம்.
இதுல வந்து அதிமுகவை விட திமுக வேட்பாளர் TR Balu வந்து 4,87,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஓகே. ம்.
இது எப்படி ஒரு முக்கியமான தொகுதினா, அதிகமான வாக்கு திமுக வாங்கின வாக்கு, திமுக கூட்டணி வாங்கின வாக்கு வந்து 7,58,000ங்கிறது ஒரு பெரிய வாக்கு.
ம்.
அதே மாதிரி வாக்கு வித்தியாசமும் அதிகமாக இருந்த ஒரு தொகுதியாக இதை பார்க்கிறோம் நம்ம.
ம். ம்.
இந்த ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியை தான் நம்ம முதல்ல பார்க்கிறோம். இங்க வந்து 2021 திமுகவின் சார்பில் கணபதி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
அதிமுக சார்பில் வந்து பெஞ்சமின் என்பவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். பெஞ்சமின் வந்து ஏற்கனவே அங்கு வந்து அங்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தவர் இந்த முறை அமைச்சராக இருந்திருக்கிறார்.
இருந்தவர். அமைச்சராக இருந்திருக்கிறார் இவரு. ம். ம்.
அவர் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்கு 1,21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 33,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாக்குப்பதிவுல திமுக கூட்டணி அதிமுகவை விட 32,000 வாக்குகள் வந்து கூடுதலாக, ஆமா, சட்டமன்ற தொகுதியில வாங்கியிருக்கிறாங்க கூடுதலா.
கூடுதல் வாங்கி சட்டமன்றத்தில். ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் இந்த மதுரவாயல் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் 1,24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து 46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 38,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டாக சேர்ந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் பாத்தீங்கன்னா 84,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த 84,000 வாக்குகள் திமுக வாங்கின 1,24,000 ஒப்பிட்டு பார்க்கும்போது 40,000 வாக்குகள் வந்து கூடுதலாக திமுக கூட்டணி பெற்றிருக்குது.
கூடுதலா இருக்கு. ம்.
அப்ப 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 32,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது. 2024 மக்களவை தேர்தலில் இந்த மதுரவாயல் தொகுதியில 40,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
கூடுதலா போயிட்டு இப்போ கமல் கட்சியோட ஓட்டு கொஞ்சம் சேர்ந்துருக்கு, கொஞ்சம் தான் சேர்ந்துருக்கு, சேர்ந்துருக்கு.
ஆமா, கொஞ்சம் தான் அங்க இருந்தது.
ஆனா கமல் கட்சியோட ஓட்டு வந்து எங்க போயிருக்கு சார்? அதுல
கமல் கட்சியினுடைய ஓட்டு வந்து பாஜகவுக்கு தான் போயிருக்கும், பாஜகவுக்கு தான் போயிருக்கும்.
போயிருக்கு, பாஜக தான் போயிருக்கு. ம்.
அது அப்படி பார்த்தோம்னு சொன்னா ஒரு 32,000 ஓட்டு சட்டமன்றத்துல, மக்களவையில 40,000 ஓட்டாக ஒரு 8,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிற போது இங்கு வந்து ஆமா திமுக இங்கு வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
கூடுதல் தான் வந்திருக்கு. கன்ஃபார்மா திமுக ஜெயிச்சிரும், வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரம், கள நிலவரத்தை அடுத்ததா பார்க்கலாம்.
ம்.
இங்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் ஜோசப் சாமுவேல் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுக சார்பில் we Alexander இந்த தொகுதியில போட்டியிட்டு திமுகவிடம் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இந்த தொகுதியில 1,14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணியாக இணைந்து 72,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழரும் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாக்கு வாங்கியிருக்காங்க. ம்.
இந்த வாக்குப்பதிவுல சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட 42,000 வாக்குகள் கூடுதல் பெற்றிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தில்.
சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் அம்பத்தூர் தொகுதியில திமுக கூட்டணி 1,12,000 வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 37,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 33,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுல வந்து அதிமுக பாஜக இணைந்து 70,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரி. ம். ம்.
ரெண்டு பேரும் இணைந்து 70,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
70,000 வித்தியாசம்.
இது வந்து திமுக கூட்டணி சுமார் 42,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்த தொகுதியில மட்டும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ முன்னணி எடுத்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கிற போது சட்டமன்றத்துல வந்து 42,000 வாக்குகள் வித்தியாசம். அதை போலவே மக்களவையிலும் 42,000 தான் வித்தியாசம்.
வித்தியாசம். சீமான் கட்சி ஏற்கனவே வாங்கின அதே 22,000, திருப்பி அதே 22,000, அதே 22,000.
அதே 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 22,000.
இப்போ கமல் கட்சியோட ஓட்டு தான் இப்போ எங்க போகுதுன்னு தெரியல, இப்போ தெரியாம இருக்குது.
தெரியல தெரியல. ஆமா வந்துருது.
சரி, ஓகே. அப்ப விஜய் வந்தா அந்த ஓட்டு வாங்கிட்டு போக போறாரு, அவ்வளவுதான்.
ஆமா, அப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஏறத்தாழ ஒரு 42,000 வாக்குகள் வித்தியாசம்ங்கிறது ஒரு பெரிய வித்தியாசம்.
அந்த கணக்கு தான் ஒரு பெரிய பெரிய வித்தியாசம்.
அப்படி பார்க்கிறது இங்கே அம்பத்தூர்லயும் திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
வாய்ப்பு உள்ளது. ம். ம்.
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு கள நிலவரம் வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம். பார்.
ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில இப்போது அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
அன்பரசு. ம்.
இங்கு போட்டியிட்டு அதிமுக சார்பில் தோல்வி அடைந்தவர் யாருன்னு பார்த்தா முன்னாள் அமைச்சராக இருந்த வளர்மதி அவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இங்க 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில திமுக 1,16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 76,000 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைந்திருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுல திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இடையே எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல திமுக முன்னணியில வெற்றி பெற்றிருக்குன்னா கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்குது.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில திமுக கூட்டணி 1,20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 36,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 39,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 75,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து திமுக வாங்கின வாக்கோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து 45,000 வாக்குகள் வந்து திமுக கூட்டணி கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா வாங்கி இப்போ இங்கேயும் வந்து ம்.
ஆமா, அப்ப சட்டமன்றத்துல 40,000 வாக்குகள் வந்து திமுக லீடு எடுத்திருக்குது.
ம்.
அதே போல வந்து 2024 எம்பி தேர்தலில் வந்து இந்த தொகுதியில மட்டும் 45,000 வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க.
எம்பி தேர்தல். ம்.
அப்ப இங்கேயும் வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம இந்த கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
வாய்ப்பு இருக்கு இருக்கு சொல்ல முடியும். ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா சொன்னா, அந்த ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சட்டமன்ற தொகுதி. ம்.
இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரசின் சார்பில் போட்டியிட்டது யாருன்னு பார்த்தா இன்றைய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை போட்டியிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
அதிமுகவை சேர்ந்த கு பழனி தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். ம்.
இந்த தொகுதியில காங்கிரஸ் வந்து 1,15,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நல்ல டஃப் ஃபைட்டு கொடுத்து 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
மக்கள் நீதி மய்யம் 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்ப திமுகவுக்கும் அண்ணா திமுக காங்கிரஸுக்கும் இடையில எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா 11,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில திமுக 1,46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். வாக்கு வாங்கி.
அதிமுக தனித்து 65,000 வாக்கு.
ம்.
அதே போல பாஜக தனித்து 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பாத்தீங்கன்னா 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாக்கு வாங்கியிருக்காங்க.
இது பிஜேபியோட கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க, நாம் தமிழர் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா திமுக கூட்டணி 1,46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. இது எம்பி.
வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பி தொகுதியில 61,000.
அப்ப நீங்க சட்டமன்ற தேர்தலில் வந்து வெறும் 11,000 தான் வித்தியாசம் காமிக்கிறாங்க.
ஆமா,
ஆனா எம்பி தொகுதியில வந்து ராகுல் காந்திக்கா 61,000 வாக்கு வாங்கியிருக்காங்க.
61,000 61,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரி. இப்ப சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப டஃபா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க.
ஆமா
இவங்க அதாவது 11,000 வாக்கு தானே வித்தியாசமா இருக்குது இது.
ஆமா.
ம்.
அதனால மறுபடியும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மேலிருந்து வரையா பார்த்தா தெரியும்.
இல்ல. ம். ம்.
ஆனா நாடாளுமன்றத்துல பதிவான வாக்குகள் வந்து 61,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
அதிகபட்சம். இப்ப இது இந்த ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்னு சொல்றதுனால சொல்றோம், ஒரு தகவல் சொல்றாங்க.
அதனால ம்
செல்வ பெருந்தகை வந்து அங்க சென்னையில வந்து எழும்பூர் தொகுதிக்கு வந்து பரந்தாமனுக்கும் சேகர் பாபுக்கும் இருக்கிற பிரச்சனையில நீங்க சென்னைக்கு வந்துருங்க, எழும்பூர்ல வந்து நில்லுங்கன்னு சொல்லி இப்ப சேகர் பாபு சைட்ல இருந்து ப்ரெஷர் பண்றதாகவும், ஒரு மாநில கட்சி தலைவர் தானே, அதனால அங்க வந்துருங்க, இங்க வந்து ஏன் அங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ம் சரி சரி. ம் ம்
ஆனா செல்வ பெருந்தகை வந்து இங்க ஸ்ரீபெரும்புதூர்லயே இருக்கலாங்கிற முயற்சியிலையும் இருக்கிறார் போல இருக்கு, அப்படி இருக்கிறார் போல இருக்கு.
ஆமா, நல்ல வித்தியாசம்.
ம்.
61,000 வாக்குகள் இருக்கிறது ஒரு நல்ல வித்தியாசம்.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கிற போது இங்கு வந்து திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்ப தனித்து அதிமுக நின்னதுனாலதான் அந்த செல்வ பெருந்தகை இருந்த பிஜேபியோட இல்லாதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த ஓட்டு admk வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
அப்படிதானே. இப்ப இந்த முறை எம்பி தேர்தலில் வந்து ஓட்டு admk ஓட்டு குறைஞ்சதுக்கு காரணம் வந்து அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ம்.
ஏன்னா இப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து சட்டமன்றத்துல வந்து 1,04,000 வாக்குகள் வாங்குறாங்க.
சரி. ம்.
இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 87,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்குவாங்க. இப்போ admk மட்டும் தனியாக எவ்வளோ சார் வாங்கியிருக்கிறாங்க சார் அதில்?
இதுல வந்து 65,000 65,000 வாங்கியிருக்காங்க.
ஓ, 65,000.
பாஜக வந்து 22,000 வாங்கியிருக்காங்க.
வாங்கி ஓகே, சரி சரி.
ஓகே. அதனால இந்த தொகுதி வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு தொகுதியாக இருக்குது.
வாய்ப்பு தொகுதி தான்.
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்த்துடலாம்.
ம். ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த இ.
ம்.
கருணாநிதி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக சார்பில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் 1,26,000 வாக்குகள்.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து 88,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 20,000 வாக்குகளையும் நாம் தமிழர் 21,000 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப திமுக அதிமுகவை விட எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தை வந்து சட்டமன்றத்தில் பெற்றாங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரத்தை பார்த்தோம்னா 36,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
வாக்குகள் வித்தியாசம். ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் இந்த பல்லாவரம் தொகுதியில திமுக கூட்டணி பெற்ற வாக்கு 1,31,000 வாக்குகள்.
ம்.
அதிமுக தனித்து 46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 35,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 81,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது திமுக வாங்கின வாக்கை விட கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் கூடுதலாக திமுக வாங்கியிருக்குது.
இருக்கு இருக்கு வாங்கியிருக்கு. ம்.
இந்த இரண்டு பேரும் சேர்ந்து.
சேர்ந்து.
அப்படி பாத்தீங்கன்னா இங்க சட்டமன்ற 2021 சட்டமன்றத்துல 36,000 வாக்குகள் தான் வித்தியாசம். 2024 மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில 50,000 வாக்குகள் வித்தியாசம் கூடி இருக்குது.
இப்போ இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கே நிறைய இருக்கும் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
ஏன்னா பிஜேபியோட admk சேர்றப்ப ஓட்டு குறையுது, தனித்து நிற்கிறப்ப ஏடிஎம்கேக்கான ஓட்டு அதிகமாகுது.
ஆமா, அதிகமாகுது.
அப்போ வந்து மைனாரிட்டியோட ஓட்டு தான் இந்த இடத்த வந்து நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க, தீர்மானிக்குது.
வெற்றியை தீர்மானிக்குது.
அப்ப இந்த தொகுதியும் வந்து திமுக சாதகமான தொகுதி, கூட்டணி சாதகம் இருக்கு இருக்கு.
திமுகவுக்கு நல்ல சாதகமாக தான் இது இருக்குதுன்னு பாக்குறோம்.
ம். ம். ம்.
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிற கள நிலவரத்தை நம்ம பார்த்துடலாம்.
ம். ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த SR ராஜா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் KM Chinnaiya தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 1,16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 80,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக அண்ணா திமுகவுக்கு இடையே இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் 46,000 வாக்குகள் வித்தியாசம்.
ஓகே.
நல்ல ஆமா, சட்டமன்ற தொகுதியில 2024 மக்களவை தேர்தலில் தாம்பரம் தொகுதியில திமுக கூட்டணி 1,20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்திலேயே. ம். ம்.
அதிமுக தனித்து 39,000 வாக்குகளும், அதே போல பாஜகவும் தனித்து 39,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
நாம் தமிழர் வந்து 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 78,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இந்த வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா, திமுக கூட்டணி அதிமுக பாஜக வாங்கின வாக்கை விட 52,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப சட்டமன்றத்துல வந்து 46,000, மக்களவையில வந்து 52,000 வாக்குகள் வித்தியாசம், நல்ல லீடு காட்டுறாங்க.
கூடுதலாக தான் வாங்கி ம் கூடுதல்
அப்ப இந்த தாம்பரம் தொகுதியிலையும் பார்த்தோம்னா இந்த தொகுதியும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு தொகுதியா தான் நம்ம பார்க்கிறோம்.
வாய்ப்பு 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 இருக்கு இருக்கு. ம்
அப்ப இந்த ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணிக்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் இந்த கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம் நல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. சொல். ம்
அடுத்த சந்திப்புல நாம வந்து மற்றும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதி நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.